இறைவன் மிகப்பெரியவன். திருக்குரானில் கூறப்பட்ட உயிரினங்கள்ல இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய உயிரினம் கரையான். கரையானுக்கும் நமக்குமான அறிமுகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டை சுற்றிலும் நிறைய மரங்கள் இருந்த காரணத்தினால் தென்னை மரத்திலிருந்து மட்டைகள் தொடர்ந்து விழுகும். தொடர்ந்து மண் ஈர மண்ணா இருக்கும். நிறைய கீரைகள், கீரை பாத்திகள், குரோட்டன்ஸ் செடிகள், டேலியா என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான பூக்களின் இனம் உண்டு. அந்த டேலியாக்களுடைய செடியை வளர்த்தவைகள், இதெல்லாம் நிறைய ஞாபகம் இருக்கிறது. அப்படி மண் ஈரமாகவே வீட்டை சுற்றி சிறு வயதில் இருந்த பொழுது நிறைய அங்கங்க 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 கூடு கட்டியே இருக்கும் தரையில. அந்த கூட்டை லேசா எடுத்து பார்த்தா உள்ளுக்குள்ள கரையான் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அந்த சின்ன வெள்ளை பூச்சிகள் கோவமா வரும் சில சமயம், எதுக்கு இதெல்லாம் இங்க இருக்கு, எந்த வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது. அப்போ சின்ன வயசுல சாணியை எடுத்து கரைச்சு வாசல் தெளிக்க சொல்லுவாங்க. என் வாழ்நாளில் நடந்த மிகப்பெரிய சோகங்களில் அதுவும் ஒன்று அப்படின்னு நான் நினைச்சுக்கொள்வேன். எனக்கு பிடிக்கவே பிடிக்காத அருவருப்பான ஒரு விஷயமா இருக்கும். தினமும் மாட்டுக்காரவங்க, மாடு வச்சிருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, வீட்டுல ஊத்துற கழனி தண்ணியை பானையில இருந்து எடுத்துக்கொண்டு அரிசி கழுவுற தண்ணி, பழைய சோறு எல்லாம் அந்த கழனி பானையில ஊத்தி வைப்போம். அந்த கழனி பானையில இருக்க தண்ணியை எடுத்துக்கொண்டு அந்த சாணியை ஒரு உருண்டை வச்சுட்டு போவாங்க வாச தெளிக்கிறதுக்கு. நான் நினைச்சு பார்ப்பேன், இந்த துர்நாற்றம் நிறைந்த தயிர், பால் மிச்சமாயி போனது, பழைய சோறு கெட்டு போனது எல்லாத்தையும் அந்த கழனி பானையில தான் ஊத்துவோம். எப்படி இவற்றை பாத்திரம் கழுவுவதற்கே அருவருப்பாக நமக்கு இருக்கே. நான் சொல்றது நான் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கும் பொழுது இவங்க எப்படி இந்த தண்ணியை எடுத்து கொண்டு போறாங்க, அருவருப்பு இல்லாம எடுத்து இடுப்புல வச்சுக்கிட்டு போவாங்க. எப்போதுமே எளிய மனிதர்கள் தங்களோடு வாழக்கூடிய ஜீவராசிகள், தங்கள் வாழ்வாதாரங்கள், ஆடா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும், அவற்றுக்காக நிறைய தியாகங்கள் செய்வார்கள் அருவருப்பு பார்க்காமல். இதுல எல்லாம் நமக்கு நிறைய படிப்பினை இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு நாள் அந்த சாணியை எடுத்து கரைக்கல விட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோம்னா அதுக்கு அடியில முழுசா கரையான் வந்து இருக்கும். இந்த எருவாட்டி தட்டுவாங்க அடுப்பெரிக்கிறதுக்காக. அந்த மாட்டு சாணத்தை உருண்டை உருண்டையா உருட்டி எருவாட்டி தட்டி வைப்பாங்க. இந்த எருவாட்டிகள்ல கரையான் ஈரப்பதத்தோட அப்படியே இருக்கும். சில சமயம் சாக்குகள் மழை நேரத்துல வெளியே போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த சாக்கை எடுத்தோம்னா அதுக்கடியில அப்படியே கரையானா இருக்கும். அந்த வெள்ளை பூச்சிகள். இப்படித்தான் அந்த கரையானுக்கும் நமக்குமான அறிமுகமாக இருந்தது. அதற்கு பிறகு நிறைய இடங்கள்ல நம் வாழக்கூடிய வீடுகள்லயே ஈரப்பதத்தின் காரணமாக செவரோட மூலைகள்ல கரையான் இருக்கிறத பார்த்துருக்கோம். வீட்டுக்குள்ளேயே கரையான் இருக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு மொட்டை மாடிகள்ல, டேங்க் பக்கத்துல இப்படி எல்லாம் கரையான்கள். அதுக்கு வந்து கெமிக்கல்ஸ் அடிப்பாங்க.
கெமிக்கல்ஸ் அடிச்சு மரங்கள்ல வீட்டு நிலவாசப்படி ஜன்னல்ல கரையான் அரிக்கும் போது அதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் போட்டு அதுக்கு நிறைய பெயிண்ட் அடிச்சு அதுக்கான மராமத்து பணிகள் செய்வதற்கு நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாலும் கூட அந்த சாமர்த்தியம் ரொம்ப சாமர்த்தியமா அந்த கரையான் மறுபடியும் அதுக்குள்ள கொஞ்சம் காலம் கழிச்சு வர்றதெல்லாம் பார்த்திருக்கோம். அது மரத்தையே அரிச்சிரும் அப்படிங்கிற விஷயத்துலதான் இங்கே லீடு நமக்கு திருக்குரான்ல வந்து இறைவன் தர்றான். அவர் மீது நாம் மரணத்தை விதியாக்கிய பொழுது அவருடைய மரணத்தை பற்றி அவர் சாய்ந்திருந்த அவருடைய தடியை அரித்துவிட்ட கரையானை தவிர வேறு எதுவும் அந்த ஜின் இனத்தவர்களுக்கு அறிவிக்கவில்லை. முப்பத்தி நாலு அத்தியாயம் பதினாலாவது வசனத்துல இறைவன் சொல்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சுலைமான் நபி அவங்க மரணிக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி. ஜின் இனத்தவர்களுக்கு என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நம்பிக்கை அப்படின்னா நமக்கு மறைவானவை தெரியும். மறைவானவற்றை நம்புதல் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுடைய பெரிய நம்பிக்கை இல்லையா? மறைவானவை நமக்கு தெரியும் அப்படிங்கிறது ஜின்களுக்கு பெரிய நம்பிக்கையா இருந்துச்சு. இப்ப அந்த ஜின்கள் என்ன செஞ்சிருந்துச்சு அப்படின்னா, வானவர்களிடம் சென்று சுலைமான் நபி அவர்களோட உயிரை எடுக்கும் போது எங்களுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. சுலைமான் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? சுலைமான் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மரணம் என்பது தனக்கு வரப்போகிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாங்க. வானவர்கள் சில மணித்துளிகளுக்கு முன்பாகவே சுலைமான் நபி அவர்களிடம் வந்து உங்களோட உயிரை எடுக்க போறோம், இன்னும் சில மணித்துளிகள் தான் இருக்கிறது அப்படின்னு சொன்ன பொழுது சுலைமான் நபி என்ன செய்தார்கள்? ஜின்களை எல்லாம் கூப்பிட்டு தன்னை சுற்றி ஒரு பெரிய மேடை அமைக்க சொல்லி சொல்றாங்க. வாசல் இல்லாத ஒரு தொழுகை மேடை அமைக்க சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு கைத்தடிக்கு பிடிச்சு கொண்டு அப்படியே நிக்கிறாங்க. அவர்கள் ஜின்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுலைமான் நபி அவர்களுக்கு என்ன நோக்கம் அப்படின்னா, ஜின்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். மறைவானவற்றை அறிதல் என்கிற ஜின்களுடைய நோக்கம் அவங்களுக்கு நிறைவேறக்கூடாது, அவங்களுக்கு நிச்சயமா அதுல ஒரு படிப்பினை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சுலைமான் நபி நினைக்கிறாங்க. மவுத்துல இருந்து தப்பிக்கணும்னு அவங்க நினைக்கல. அப்போ மலக்குல் மவுத்துகள் வர்றாங்க, வந்து உயிரை கைப்பற்றி கொண்டு போயிடுறாங்க. உயிர் கிளம்பிருச்சு. சுலைமான் நபியோட உடல் அந்த கைத்தடியில பிடித்து கொண்டு அப்படியே நிக்குது, கைத்தடியோட பேலன்ஸ்ல அப்படித்தான் சொல்லணும். அப்படி நிற்கும் போது ஜின்கள் பாக்குறாங்க, வேலை செய்து கொண்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக வேலை செய்கிறார். சுலைமான் நபி அவர்களுடைய கைத்தடியில அவங்களுடைய உடல் பேலன்ஸ் ஆகி நின்று கொண்டிருக்கிறது. ஜின்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இது சுலைமான் நபி இங்கதான் இருக்கிறாங்க.
இந்த கரையான் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த கைத்தடிக்கு உள்ளாக பூமிக்குள்ள இருந்து, ஏன்னா அதனுடைய இருப்பிடம் எங்க இருக்கு? பூமிக்குள்ள, ஈர மண்ணுக்குள்ள. அங்க இருந்து உள்ள கைத்தடிக்குள்ள போய் கைத்தடியை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு சாப்பிட்டு கடைசியில அந்த கைத்தடி உளுத்து போய் சுலைமான் நபி அந்த பேலன்ஸ் விட்டு கீழே விழுகிறாங்க. அப்பதான் ஜின்கள் தாம் இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு பரிதவிக்கக்கூடிய விஷயங்கள் திருக்குரான்ல சொல்லப்படுது. இறைவன் இந்த சுலைமான் நபி அவர்களுடைய கைத்தடி விஷயத்துல ஏன் கரையான் என்ற ஒரு உயிரினத்தை குறிப்பிடுகிறான் அப்படின்னு நம்ம சயின்டிபிக்கான விஷயங்களை தேடி பார்க்கிற போது அவ்வளவு செய்திகள் இருக்கு. தரை நுண்குழாய்களை மரத்துல இருந்தும் தரைக்கு அடியில இருந்தும் அந்த கரையான்கள் கட்டக்கூடிய அந்த குழாய்களை கட்டமைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவைகளாக இருக்கிறது. அந்த குழாய் நுட்பத்தை பயன்படுத்தி தான் மரத்தடிக்குள்ள அந்த கரையான்கள் போகுது. சுபஹானல்லாஹ். மற்ற உயிரினங்களுக்கான இந்த ஆற்றல் கரையானிடத்துல எவ்வளவு அதிகமாக இருக்கு. இந்த தனித்துவம் பெற்ற ஆற்றல் கரையானுக்கு தான் உண்டு. கரையான்கள் எவ்வளவு பெரிய மரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தின்று செரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவைகள். அதை யோசிச்சு பாருங்க, இத்துணூண்டு பூச்சி, ஆனா பெரிய மரத்தை கூட தின்று செரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததாக கரையான் இருக்கிறது. அந்த தரை நுண்குழாய்களை அமைக்கக்கூடிய ஆற்றல் படைத்த இன்ஜினியர்ஸாக அந்த கரையான்கள் இருக்கின்றன. ரொம்ப காலங்கள் அந்த நுண்குழாய்களின் வழியாக அது பயணப்பட்டு பெரும் பொருட்களை அரிக்கக்கூடிய, மரங்களை உழுக்க செய்யக்கூடிய ஆற்றல் கரையான்களுக்கு உண்டு. அதனாலதான் அந்த மர கைத்தடியை அதுல உள்ள போய் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அது ஒண்ணும் இல்லாம உளுத்து போய் அந்த கை பிடித்து கொண்டிருந்த கைத்தடி மேல் பகுதி வரைக்கும் போய் அதை உழுக்க செய்யக்கூடிய ஆற்றல் கரையான்களுக்கு உண்டு. அதனால இறைவன் இங்கு கரையான் என்ற உயிரினத்தை நமக்கு அடையாளம் காட்டுகிறான். எவ்வளவு பெரிய மமதை பெற்ற ஜின்கள், ஒண்ணுமில்லாத அற்ப உயிரினம் கரையான்கள். அந்த கரையானுக்கு தெரிஞ்சிருந்துச்சு இந்த நபி மௌத்தாயிட்டாரு அப்படின்னு, ஆனா ஜின்களுக்கு தெரியலங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தானே. எவ்வளவு தூரம் ஏமாற்றப்பட்டார்கள் ஜின்கள். அப்போ எனக்கு எல்லாம் தெரியும், இறைவன் தனக்கு கொடுத்ததை தாண்டி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு யாரு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த அற்பமானவற்றிலிருந்து இறைவன் பாடத்தை, பெரிய தத்துவத்தை சொல்லிட்டு கடந்து போய்கொண்டே இருப்பான். அதான் திருக்குரானுடைய பல அழகியல் நுட்பங்கள். அதனாலதான் இறைவன் சொல்றான், நான் ஏன் இந்த இடத்துல கரையான வச்சேன், வேற ஏதாவது வச்சிருந்திருக்கலாமே, எறும்பு வச்சிருந்திருக்கலாம். எறும்புக்கு அந்த ஆற்றல் இல்லை.
ஈசலை வச்சிருந்திருக்கலாம். ஈசலுக்கு அந்த ஆற்றல் இல்லை. ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு தனித்திறன்களை இறைவன் தந்திருக்கிறான். கரையானுக்கு இந்த தனித்திறனை தந்திருக்கிறான். அதனால இந்த மர கைத்தடி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதை உளுத்து போக செய்கிற விஷயத்தில் கரையான்களுக்கு தந்த மிகப்பெரிய நுட்பத்தை இதற்குள் இறைவன் வைத்து அந்த உயிரினத்தை நமக்கு அறிமுகம் செய்கிறான். மிக பிரம்மாண்டமான ஜின்களை கரையான்களுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியாது பத்தியா அப்படின்னு அல்லாஹ் எப்படி எடுத்து வச்சான் பாருங்க. அதுதான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சி. ஒவ்வொரு உயிரினத்திலும் இறைவன் குர்ஆனில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு அற்பமான உயிரினத்திலும் மனிதர்களுக்கு மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது என்பதற்கு இந்த கரையானும் ஒரு அத்தாட்சி. இன்ஷா அல்லாஹ் நாளை இன்னொரு குர்ஆன் சொன்ன உயிரினத்தோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.